பன்முக திறமையாளர் விசு வரலாறு. இவர் ஒரு புகழ்பெற்ற திரைப்பட இயக்குனர், நல்ல தயாரிப்பாளர், மிகச்சிறந்த கதாசிரியர், வசனகர்த்தா, எழுத்தாளர் மற்றும் நடிகர், புகழ்பெற்ற அரட்டை அரங்கம் போன்றவற்றை நடத்தியவர். இப்படின்னு இவருக்கு பல முகங்களை நம்ம அடுக்கி கொண்டே போகலாம். வழக்கம் போல நாடகத்துறை இந்த சினிமா துறைக்கு கொடுத்த மிகப்பெரிய பொக்கிஷம் என்றே இவரை சொல்லலாம். இந்த விசுவுக்கு முதல் படம் கிடைத்ததே ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம். ஏவிஎம்ல இவருக்கு முதல் படம் கொடுத்தது எப்படிங்கிற அந்த சுவையான வரலாற்றையும், இந்த விசு தன்னுடைய எல்லா படங்களையும் உமா அப்படிங்கிற கதாநாயகி பெயரை பயன்படுத்துவார். இவர் ஏன் அந்த பெயரை பயன்படுத்துவார் அப்படிங்கிறதுக்கு ஒரு சுவையான வரலாறு இருக்கிறது. அது என்ன விஷயம் அப்படிங்கிறதையும், இந்த விசு யார், இவருக்கு பின்புலம் என்ன, இவர் எப்பொழுது சினிமா துறைக்கு யாரால் வந்தார், இந்த சினிமா துறையில் அவருடைய சாதனைகள் என்ன அப்படின்னு இந்த விசுவோட வாழ்க்கையில ஏகப்பட்ட சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைந்து கிடக்கிறது. அவை எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது RS Raja Talkies. இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டுவாங்க. நாம பன்முக திறமையாளர் விசு அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற சுவாரஸ்யங்களை பார்க்கலாம். விசு அவர்கள் 1945 ஜூலை 1 பிறந்திருக்கிறார். இவருடைய இயற்பெயர் மீனாட்சி சுந்தரம் ராமசாமி விஸ்வநாதன் என்பது. ஆரம்பத்துல நாடகத்துறையில இயங்கிக் கொண்டிருந்த விசு அவர்கள் திரையுலகத்துல கதாசிரியராக அறிமுகமாகி பின்பு நடிகர், இயக்குனர் என்று தன்னை நிரூபித்தவர். 1977ஆம் ஆண்டு நாடகத்திலிருந்து பட்டின பிரவேசம் என்ற படத்தின் மூலம் தமிழ் திரையுலகத்துல கதாசிரியராக இவர் முதன் முதல்ல அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து சதுரங்கம், அவன் அவள் அது, மழலை பட்டாளம் என கதாசிரியராகவே பல படங்களுக்கு பணிபுரிந்து வந்தார். அவற்றில் தில்லுமுள்ளு, நெற்றிக்கண், குடும்பம் ஒரு கதம்பம், மணல் கயிறு, மிஸ்டர் பாரத், சம்சாரம் அது மின்சாரம் ஆகியவையெல்லாம் மிகுந்த புகழ் பெற்றவை. ரஜினி நடிப்புல பெரும் வரவேற்பு பெற்ற தில்லுமுள்ளு படத்துல கதாசிரியராக பணிபுரிந்தது மட்டுமல்லாமல் அதன் மூலமாகத்தான் புகழ்பெற்ற நடிகராகவும் அவர் அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து இவர் இயக்கிய படங்கள் மட்டுமல்லாது பிற படங்களான சின்ன மாப்பிளே, மன்னன், வனஜா கிரிஜா, ரெட்டை ரோஜா, அரவிந்தன், ஜி, அலெக்ஸ் பாண்டியன் உள்ளிட்ட பல படங்கள்ல தன்னுடைய நடிப்பு திறமையும் இவர் நிரூபித்திருக்கிறார். கண்மணி பூங்கா என்ற படத்தின் மூலம் இயக்குனராக இவர் அறிமுகமானார். பிறகு மணல் கயிறு, புதிய சகாப்தம், கெட்டி மேளம், சிதம்பர ரகசியம், சம்சாரம் அது மின்சாரம், திருமதி ஒரு வெகுமதி உள்ளிட்ட பல படங்களை இவர் இயக்கினார். இதுல சம்சாரம் அது மின்சாரம் என்ற படத்துக்காக சிறந்த பொழுதுபோக்கு படம் என்பதற்கான தேசிய விருது இவருக்கு கிடைத்தது. மேலும் 1992ஆம் ஆண்டு இவர் இயக்கிய நீங்க நல்லா இருக்கணும் படத்துக்காக சமூக பிரச்சனைகள் குறித்த சிறந்த படம் என்பதற்கான தேசிய விருதினை இவர் வென்றார். தமிழக அரசு விருதினையும் இவர் வென்றிருக்கிறார். திரையுலகில் நுழையும் முன்பு பல நாடகங்களை இவர் இயக்கியிருக்கிறார். இவர் இயக்கத்தில் வெளியான பல படங்கள் குடும்ப உறவுகளை மையப்படுத்தியே இருக்கும். அதனாலேயே மக்கள் மத்தியில இவர் மிகவும் பிரபலமானவர்.
அது மட்டுமல்லாமல் சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான அரட்டை அரங்கம், ஜெயா தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான விசுவின் மக்கள் அரங்கம் ஆகிய நிகழ்ச்சிகள் மிகவும் பிரபலம். பழம்பெரும் இயக்குனர் கே பாலச்சந்திரனிடம் உதவியாளராக தனது வாழ்க்கையை இவர் தொடங்கினார். கண்மணி பூங்கா திரைப்படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமானார். சுமார் 40 ஆண்டுகளாக தனது திரையுலக வாழ்க்கையில குடும்பங்களை மையப்படுத்திய படங்களின் மூலம் ரசிகர்களின் மனதை இவர் கவர்ந்தார். புகழ்பெற்ற ஏவிஎம் நிறுவனத்திற்கு விசு பல படங்களில் வேலை செய்திருக்கிறார். சில படங்களுக்கு அவரது யோசனைகளை ஏவிஎம் கேட்ட பொழுது எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் சொல்லியிருக்கிறார். அப்படி சொன்னதால் தான் சங்கர் குரு மற்றும் போக்கிரி ராஜா படங்கள் மிகுந்த வெற்றி பெற்றன என்று பதிவு செய்திருக்கிறார்கள் ஏவிஎம் நிறுவனத்தினர். விசு அவர்கள் ஏவிஎம் நிறுவனத்தில் வேலை செய்த மற்றொரு படம் நல்லவனுக்கு நல்லவன். இந்த படத்தில் வேலை செய்த போது அவர் கேட்டதை விட 2 மடங்கு சம்பளத்தை உயர்த்தி கொடுத்தார்களாம் ஏவிஎம். அப்பொழுது சம்பளம் உயர்த்தி கொடுப்பதை விட எனக்கு ஒரு படம் கொடுங்கள், அது எனக்கு மகிழ்ச்சியை தரும் என்று கேட்டிருக்கிறார் விசு. அப்பொழுது ஏவிஎம் சரவணன் அவர்கள், நீங்க ஒரு நாளைக்கு 2-3 படங்களுக்கு வேலை செய்கிறீர்கள், அப்படி இல்லாம எப்பொழுது எங்கள் படத்திற்கு மட்டும் நீங்க வேலை செய்ய முடியுமோ அப்பொழுது வாருங்கள், நான் உங்களுக்கு படம் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்புனாராம். சரி என்று சொல்லிவிட்டு போய்விட்டாராம் விசு. சில மாதங்கள் கழித்து மறுபடியும் சரவணனை பார்த்த விசு, நீங்க அன்னைக்கு சொன்ன வார்த்தை இன்றும் அப்படியே இருக்கிறதா என்று கேட்டிருக்கிறார். நான் சொன்னது அப்படியே இருக்கிறது, உங்களுக்கு ஒரு படம் கொடுக்குறேன், நீங்க ஒரு கதை சொல்லுங்க அப்படின்னு ஏவிஎம் சரவணன் கேட்டிருக்கிறார். விசு சில கதைகளை கூற அது ஏவிஎம் சரவணனை கவரவில்லையா. நீங்க குடும்ப கதைகளை படமாக்குவதில் வல்லவர், அப்படிப்பட்ட ஒரு கதையை எனக்கு சொல்லுங்க என்று கேட்டிருக்கிறார். ஒரு கதை இருக்கிறது, ஆனா அது படமாக்கப்பட்டு வெளிவந்து விட்டது, ஆனா அந்த படம் சரியாக போகவில்லை, அந்த கதையை சொல்லட்டுமா அப்படின்னு விசு கேட்க, சொல்லுங்கள் கதையை அப்படின்னு சொல்லியிருக்கிறார் ஏவிஎம் சரவணன். கதையை அவர் சொன்னவுடன், நான் இந்த கதையில நகைச்சுவை இல்லை, வீட்டில் ஒரு வேலைக்காரி கதாபாத்திரத்தை உருவாக்குங்கள், அந்த வேலைக்காரி பாத்திரம் இந்த குடும்பத்திற்கு உதவுவதாக காண்பியுங்கள் என்று சொல்லியிருக்கிறார் சரவணன். ஒரு 4 நாளைக்கு பிறகு திரும்பி வந்து விசு முழு கதையும் சொல்லியிருக்கிறார். அதுல வேலைக்காரி பாத்திரம் சரியாக பொருந்தி இருந்திருக்கிறது. பிறகு சரவணன் நடிகை மனோரமாவை இந்த கதாபாத்திரத்தில் நடிக்க வையுங்கள் என்று யோசனை சொல்லியிருக்கிறார். அதுதான் மேடை நாடகமாக நடிக்கப்பட்டு வந்த உறவுக்கு கை கொடுப்போம் என்ற நாடகம். அதற்கு பிறகு அது சம்சாரம் அது மின்சாரம் ஆகியிருக்கிறது. உங்களுக்கு படம் பண்ண எவ்வளவு பணம் தேவை என்று அவரிடம் கேட்க, ஒரு 15 லட்சம் ரூபாய் இருந்தால் படமாக எடுத்து உங்களிடம் என்னால் தர முடியும் அப்படின்னு விசு சொல்லியிருக்கிறார். அதற்கு சரவணன், உங்களுக்கு அந்த பணத்தை தர்றேன், நீங்க படம் எடுத்து தாருங்கள் என்று 15 லட்சத்தை கொடுத்திருக்கிறார். சிறிய சிறிய கதாபாத்திரங்கள் ஏதும் இந்த படத்தில் இல்லை, நடனமும் நடன கலைஞர்களும் இல்லை, அதே போல சண்டை கலைஞர்களும் இல்லை. அவர் கேட்டது ஒரு வீட்டிற்கான செட்டை மட்டும் போட்டு கொடுக்க சொன்னார். அதை நான் போட்டு கொடுத்தேன். அதுவும் இந்த பணத்தில் தான் அவர் முடித்து கொடுத்தார். அவ்வளவு சிக்கனமாக செலவு செய்திருக்கிறார். விசு அவர்கள் 35 நாட்கள்ல 34 ரோலிலேயே படத்தை முடித்து விட்டாராம். படத்தை விநியோகஸ்தர்களுக்கு போட்டு காண்பித்திருக்கிறாங்க. யாருமே இந்த படத்தை வாங்க முன் வரவில்லையா. ஆனாலும் அவர்களுக்கு பல்வேறு விஷயங்களை சொல்லி படத்தை விற்றிருக்கிறாங்க.
படம் வெளியானது வெள்ளி விழா படமாகி இருக்கிறது. விநியோகஸ்தர்கள் கொடுத்த பணத்தை விட 10 மடங்கு அதிகமாக பணத்தை அவர்களுக்கு சம்பாதித்து கொடுத்திருக்கிறது சம்சாரம் அது மின்சாரம். அது மட்டுமல்லாமல் மத்திய அரசின் தேசிய விருதுல இந்த படத்திற்கு best popular film providing wholesome entertainment என்ற விருதும் முதன்முறையாக ஒரு தமிழ் படத்திற்கு தங்க பதக்கமும் கிடைத்திருக்கிறது. அது சம்சாரம் அது மின்சாரம் படத்திற்காகத்தான். ஏவிஎம் பட தயாரிப்பு நிறுவனத்தில் எங்களுக்கு கிடைத்த ஒரு சிறந்த திரைக்கதை ஆசிரியர் பாக்கியராஜ் தவிர்த்து என்றால் அது விசுவை மட்டும்தான் கூற முடியும்னு அவர் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சிறந்த திரைப்பட வசனகர்த்தா இவர், ஒரு நல்ல இயக்குனர் அப்படின்னு இவரை பற்றி புகழாரம் சூட்டுகிறது ஏவிஎம் நிறுவனம். தன்னுடைய படங்கள்ல அதிகமாக பயன்படுத்திய நடிகையான கமலா காமேஷ் அவர்கள் விசு பற்றி சொல்லும் பொழுது இவர் பெண்களை மதிக்கக்கூடிய ஒரு மாமனிதர் என்று இவருக்கு புகழாரம் சூட்டியிருக்கிறார். விசுவின் நாடகங்களை கமலா காமேஷை தொடர்ந்து பயன்படுத்தினதுனால தான் இயக்குனர் பாரதிராஜா அவர்கள் அலைகள் ஓய்வதில்லை படத்தில் நடிப்பதற்கு அழைத்தாராம். விசு எப்பொழுதும் பெண்களை உயர்வாக பார்த்தே பழகியவர் அப்படின்னு சொல்றாங்க. கமலா காமேஷுடைய கணவர் காமேஷ் இறந்த பொழுது நிர்கதியாக நின்றிருக்கிறார். அப்பொழுது விசுவும் அவரது சகோதரர்களும் எல்லாரும் சேர்ந்து எல்லா வேலைகளையும் அவர்களாகவே இழுத்து போட்டுக்கொண்டு செய்து கமலா காமேஷ் ஆறுதல் கூறியிருக்கிறாங்க. இயக்குனர் SP Muthuraman அவர்கள் விசு பற்றி சொல்லும் பொழுது தயாரிப்பாளர் மணி என்னிடம் வந்து ஒரு நாடகம் பார்க்க வேண்டும் என்று ஒரு நாள் கூறினார். குடும்பம் ஒரு கதம்பம் என்ற நாடகம் நன்றாக இருக்கிறது, நீங்க அதை பார்த்து விட்டு ஒப்புதல் அளித்தால் அதையே படமாக்கலாம் என்று சொல்ல SP Muthuraman அந்த நாடகத்தை பார்க்க சென்றிருக்கிறார். SP முத்துராமனுக்கு அந்த நாடகம் மிகவும் பிடித்திருந்திருக்கிறது. நாடகத்தை படமாக்க முடிவு செய்ததுடன் மற்ற விஷயங்களையும் பேசி முடிவு செய்த விசுவை அலுவலகம் அழைத்திருக்கிறாங்க. விசு நாடகத்தில் நடித்த கதாபாத்திரத்துல அவரையே நடிக்க வைக்க முடிவும் செய்திருக்கிறார்கள். படத்துல அது கதையின் நாயகன் பாத்திரம். அவருக்கே முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்ததால் விசுவுக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. இதன் மூலம் அவரை ஒரு நடிகனாக திரையில நாங்க அறிமுகப்படுத்தினோம். அவரது எழுத்துகள் அது நாடகமாக இருந்தாலும் சரி, படமாக மாறினாலும் சரி, ஒளி வீசக்கூடியவை. அது நடுத்தர மக்களையும் அவர்களின் அன்றாட வாழ்க்கையையும் பிரதிபலிக்கும் வகையில் அமைந்திருக்கும். SP முத்துராமனின் பல படங்களுக்கு விசு திரைக்கதையையும் வசனங்களையும் எழுதியிருக்கிறார். குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால் ஊருக்கு உபதேசம், நல்லவனுக்கு நல்லவன் ஆகிய படங்களை சொல்லலாம். இவங்க ரெண்டு பேரும் இணைந்து இயக்குனர் கே பாலச்சந்தர் பட நிறுவனத்திற்காக நெற்றிக்கண் என்ற படத்தில் வேலை செய்திருக்கிறார்கள். இந்த படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்திற்கு இரட்டை வேடம். விசுவின் வசனங்கள் ரஜினிகாந்தை ரொம்ப ஸ்டைலாக காட்டியது என்று சொன்னால் அது மிக இல்லை. விசுவின் படங்கள் விசுவின் பெயரை சொல்லும்படி இருக்கும் என்று தாராளமாக சொல்லலாம். SP முத்துராமனே பட்ஜெட்ல படம் எடுக்கிறவர் அப்படின்னு பேர் எடுத்தவர். ஆனால் இந்த SP முத்துராமனுக்கே விசு பட்ஜெட்டை எப்படி பயன்படுத்துவது அப்படின்னு ரொம்ப சிக்கனமாக அந்த விஷயத்தை எல்லாம் சொல்லி கொடுத்திருக்கிறார். அரட்டை அரங்கமும் மக்கள் அரங்கமும் நாட்டையும் மக்களையும் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. அந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியினால் பல்வேறு உதவிகளை பலருக்கும் தெரியாம விசு செய்திருக்கிறார் அப்படிங்கிறது பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அவர் தான் இவ்வளவு பன்முக திறமையாளராக இருந்தாலும் தான் ஒரு எழுத்தாளர் என்று சொல்லிக் கொள்வதில் தான் பெருமைப்படுவாராம். விசு அவர்கள் தன்னுடைய பேனாவை காட்டி இது இருக்கு வரைக்கும் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியோடு சொல்லக்கூடியவர் தான். அவருடைய மனைவி தான் அவருக்கு எல்லாமே. அவரது எழுத்து சினிமா உள்ளளவும் நிலைத்து நிற்கும் என்று SP Muthuraman பதிவு செய்திருக்கிறார். நடிகர் டெல்லி கணேசன் அவர்கள் இயக்குனர் விசுவோட படத்துல நடித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு முறை என்னுடைய கதாபாத்திரம் ஒரு இடத்துல அவமானப்படும் நிலையில நான் சோகத்துல உணர்ச்சிகரமாக நடித்துக் கொண்டிருந்தேன். திடீரென்று கட்டென்று விசு சொல்லிவிட்டார். ஏதோ தவறாக செய்து விட்டாமோ என்று நான் யோசித்துக் கொண்டிருக்கிறேன். விசு சொல்லியிருக்கிறார், நாங்கள் எல்லாரும் படம் முழுக்க வந்து நடித்து கொண்டிருப்போம், நீங்கள் ஒரே ஒரு நொடி மட்டும் நடித்து விட்டு எங்களை எல்லாம் சாப்பிட்டு விட்டு எல்லா கைத்தட்டலையும் ஒரு சேர வாங்கி கொண்டால் எப்படி அப்படின்னு கூறிவிட்டு அந்த இடத்திலேயே வந்து கட்டிப்பிடித்து பாராட்டினார். அப்படிப்பட்ட வெளிப்படையாக மற்றவரை புகழக்கூடியவர் தான் விசு என்று பதிவு செய்திருக்கிறார் டெல்லி கணேசும். விசுவும் நடிகர் மௌலியும் இணைபிரியாத நண்பர்களாம். 1963, 64 முதல் இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்கிறாங்க. எங்களை பல இடங்கள்ல ஒன்றாகத்தான் பார்க்க முடியும். நான் முதல்ல சினிமாவுக்கு வந்தால் விசுவை கூட்டி கொண்டு போகணும், அல்லது அவர் முதல்ல வந்தால் என்ன கூட்டிட்டு போகணும் அப்படின்னு எழுதப்படாத சட்டம் எங்களுக்குள்ள இருந்ததாக நடிகர் மௌலி அவர்கள் சொல்லுகிறார். அப்பொழுதெல்லாம் விசு ஒரு டிராவல் ஏஜென்சியில வேலை செய்து கொண்டிருக்கிறார். மலேசியாவிற்கு செல்லும் விமானம் நடு இரவு தான் கிளம்பும். அதனால அவரது பணி இரவு 11 மணிக்கு தான் முடியும். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அப்பொழுதுதான் வீட்டுக்கு கிளம்புவோம். 7 நாட்கள்ல சுமார் 5 அல்லது 6 நாட்கள் இந்த நிலை தொடரும். எங்களுக்கு கிடைக்கிற வாரத்தோட ஒரு நாள்ல நாங்கள் சினிமா முயற்சிகளை செய்வோம். உண்மையை சொல்ல போனா தினமும் நாங்கள் சினிமாவில் எப்படி முன்னேறது அப்படிங்கிறத பற்றி தான் நாங்கள் பேசுவோம். விசு அவர்கள் டிராவல்ஸில் வேலை பார்த்த அந்த அனுபவத்தை வைத்து நான் ஃப்ளைட் 172 அப்படின்னு ஒரு நாடகத்தை உருவாக்கினேன். குழுவில் உள்ள எல்லாருக்கும் இந்த நாடகத்தில் ஏதாவது ஒரு கதாபாத்திரம் இருந்தது. ஆனால் நான் யாரால இந்த நாடகத்தை எழுதினோ அந்த விசுவிற்கு மட்டும் இந்த நாடகத்தில் எந்த ஒரு கதாபாத்திரமும் இல்லை என்ற போது அது எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவருக்காக நான் உருவாக்கியது நிருபர் கதாபாத்திரம். முதல்ல இந்த நாடகம் முழுக்க முழுக்க சிரிப்பதற்காகவே எழுதிய ஒரு நாடகம். மற்ற நாடகங்களில் ஒரு கதை இருக்கும், சிரிப்பதற்காக 5 அல்லது 6 காட்சிகள் இருக்கும். ஆனால் முதன்முறையாக இப்படி ஒரு நாடகத்தை முதல்ல நான் பயத்துடன் தான் எழுதினேன். என்னை பொறுத்த வரைக்கும் விசுவோட வாழ்க்கையே சினிமாவுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒன்றுன்னு தான் சொல்லணும். அவர் சினிமாவை தவிர வேறு எதையுமே யோசிக்க மாட்டார், பேச மாட்டார், செய்ய மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல எழுத்தாளர், திறமையான இயக்குனர் என்று பதிவு செய்திருக்கிறார் நடிகர் மௌலி அவர்கள். இயக்குனர் விசுவும் நடிகர் SV சேகரும் 50 ஆண்டுகால நண்பர்கள்னு சொல்றாங்க. அவரது நாடகத்திற்கு ஒலிகள் அமைக்கும் பணியில இருந்த போதிலிருந்தே அவங்க ரெண்டு பேருக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த சினிமா துறையில கடைசி வரைக்கும் ஒருவருக்கு ஒருவர் உதவியாக இருப்பது அப்படின்னு ஒரு எழுத்தில்லா உடன்படிக்கையை SV சேகரும் விசுவும் செய்து கொண்டதாக சொல்லுகிறார்கள். அது விசு மரண காலம் வரைக்கும் கடைபிடித்ததாகவும் சொல்லுகிறார் SV Sekar. Visu அவர்கள் தான் இயக்கிய எல்லா படங்களையும் தன்னுடைய கதாநாயகிக்கு உமா அப்படிங்கிற பெயரை பயன்படுத்துவார். இந்த உமா அப்படிங்கிற பெயர் அவருடைய மனைவி பெயரும் அல்ல, காதலி பெயரும் அல்ல. அப்புறம் ஏன் தொடர்ச்சியாக இந்த பெயரை பயன்படுத்தி கொண்டு வருகிறார் அப்படின்னு அப்பொழுது இருந்த எல்லா நிருபர்களுக்கும் அவர் திரைத்துறையில் இருந்த நண்பர்களுக்கும் பெரிய சந்தேகமாக இருந்திருக்கிறது. ஒரு நிருபர் தைரியத்தை வரவழைத்து கொண்டு, ஏன் தொடர்ச்சியாக எல்லா கதாபாத்திரங்களுக்கும் உமான்னு பேர் வைக்கிறீங்க, அதுக்கு பின்னாடி ஏதாவது காரணம் இருக்கா அப்படின்னு கேட்க, அதற்கு விசு சொன்ன பதில், முதன் முதல்ல நான் டிராவல்ஸில் தான் வேலை பார்த்து கொண்டிருந்தேன். அப்போது 30-40 பெண்மணிகளோடு ஸ்ரீலங்கா பயணம் ஒரு முறை நான் செய்தேன். அங்கு அவர்களுக்கு விருது வழங்கப்பட்டது. அப்போது நான் ரூமுக்கு வெளியே உட்கார்ந்து என்னுடைய முதல் கதையை எழுதி கொண்டிருந்தேன். அங்கிருந்த டீச்சர்களில் ஒருவர் தான் உமா. அவர் என்னை பார்த்து என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். நானும் கதை எழுதி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். சரி சொல்லுங்க உங்க கதையை நான் கேட்கிறேன் அப்படின்னு அவர் சொல்ல, விசுவும் அப்பொழுது கதையை முழுமையாக சொல்லியிருக்கிறார். அப்பொழுதெல்லாம் என்னுடைய கதையை யாரும் கேட்க மாட்டாங்களா அப்படின்னு எனக்கு ஒரு ஏக்கம் இருக்கும். நான் அவர்கிட்ட முழு கதையை சொல்ல அவருடைய கண்களிலிருந்து கண்ணீர் வந்திருக்கிறது. பிறகு இறுதியில, நீங்க இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது, இவ்வளவு அற்புதமாக கதை எழுதி உள்ளீர்கள், இவ்வளவு அற்புதமாக கதை எழுதியிருக்கிறீங்க, நீங்க உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஆளாக வருவீங்க அப்படின்னு சொல்லி மனம் திறந்து பாராட்டியிருக்கிறார். அப்பொழுது விசு தன்னுடைய மனதில் நினைத்து கொண்டாராம், இந்த டீச்சர் சொல்வது போல நான் திரை வாழ்க்கையில வெற்றி பெற்றேன்னா என்னுடைய எல்லா கதாநாயகிக்கும் இந்த டீச்சரின் பெயரான உமா பெயரையே கடைசி வரைக்கும் வைக்கணும். அதுதான் இந்த சூழல்ல என்னை பாராட்டின, என்னை உற்சாகப்படுத்தின இந்த டீச்சருக்கு நான் செய்யற நன்றியா இருக்கும் அப்படின்னு அந்த இடத்திலே நான் முடிவெடுத்தேன். அவர்கள் மாதிரி ஒரு உன்னதமான நேர்மையான ஆசிரியரை நான் பார்த்தது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய மனைவி பெயரும் அது இல்லை, அவர் பெயர் சுந்தரி. இது பற்றி என்னுடைய மனைவிடம் கூற அவரும் மறுப்பு எதுவும் கூறாமல் சரி என்று ஒத்துக்கொண்டார். இதுதான் இயக்குனர் விசு அவர்கள் தன்னுடைய படத்தில் நடித்த எல்லா கதாநாயகிகளுக்கும் உமா அப்படின்னு பெயர் சூட்டி கொண்டிருக்கிற அந்த சுவாரஸ்யமான தகவல். இயக்குனர் விசு அவர்கள் இயக்கிய ரொம்ப ரொம்ப முக்கியமான மறக்க முடியாத படங்கள் சம்சாரம் அது மின்சாரம். இது கூட்டு குடும்பத்தின் கதையை சொல்லுகிறது. குடும்ப உறுப்பினர்களுக்கு எந்த மாதிரியான பிணைப்பு இருக்க வேண்டும் என்பதையும் குடும்பத்தை சமநிலைப்படுத்துவதில் பெரியவர்களின் பொறுப்புகளையும் படம் ஆழமாக ஆராய்கிறது. விசு, லட்சுமி, சந்திரசேகர், கிஷ்மு, ரகுவரன், டெல்லி கணேஷ், இளவரசி, மனோரமா, மாதிரி, கமலா காமேஷ், திலீப் ஆகியோர் முக்கிய வேடங்களை நடித்துள்ள இந்த படம் 25 வாரங்களுக்கு மேலாக திரையரங்கில் ஓடி சாதனை புரிந்தது. அடுத்த படம் மணல் கயிறு. இது ஒரு இளைஞனை பற்றியது. தான் திருமணம் செய்து கொள்ளும் பெண்ணை பற்றி ஒரு குறிப்பிட்ட கண்ணோட்டத்தை கொண்டிருக்கிறான். இது குறித்த தெளிவான யோசனை இருந்த போதிலும் அவன் தனது மாமாவால் ஏமாற்றப்பட்டு அவனது எதிர்பார்ப்புகளுக்கு பொருந்தாத ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறான். எஸ்.வி. சேகர் மற்றும் சாந்தி கிருஷ்ணா ஆகியோர் இதுல முக்கிய வேடங்களை நடித்தனர். இவர்களுடன் விசு ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார். மிகப்பெரிய ஹிட் அடித்த படம் இந்த படம். அடுத்த படம் பெண்மணி அவள் கண்மணி. இந்த படம் பெண்களின் பல்வேறு குணாதிசயங்களையும் அன்றாட வாழ்வில் அவர்கள் சந்திக்கும் பிரச்சனைகளையும் விளக்குகிறது. படத்துல விசு முக்கிய வேடத்தில் நடித்திருந்தார். அவருடன் பிரதாப் போத்தன், சீதா ஆகியோர் முக்கிய வேடங்களை நடித்தார். இவருடைய திரை வாழ்க்கையில இது ரொம்ப முக்கியமான ஒரு படம். அடுத்ததாக வரவு நல்ல உறவு.
இந்த படம் செல்வ செழிப்பை பற்றி வெவ்வேறு கண்ணோட்டங்களை கொண்ட ரெண்டு நண்பர்களை பற்றியது. இந்த படத்தில் விசு, அன்னபூர்ணா, ரேகா, வித்யாஸ்ரீ, கிஷ்மு, இளவரசன் ஆகியோர் முக்கிய வேடங்களை நடித்துள்ளனர். இந்த படம் தமிழ்நாடு அரசின் மாநில விருதை பெற்றதோடு பல தென்னிந்திய மொழிகளில் ரீமேக்கும் செய்யப்பட்ட படம். அடுத்த படம் நீங்க நல்லா இருக்கணும். விசுவின் இயக்கத்தில் கட்டாயம் பார்க்க வேண்டிய திரைப்படம். ஒரு குடிகார கணவனை நிதானமாக மாற்றும் மனைவியின் போராட்டத்தின் கதையை இந்த படம் கூறுகிறது. இந்த பிரச்சனையை எதிர்கொண்ட பல குடும்பங்களின் வாழ்க்கையை பிரதிபலிப்பதால் பார்வையாளர்கள் இந்த திரைப்படத்துடன் மிகவும் இணைந்தாங்க. இதுல நிழல்கள் ரவி மற்றும் பானுப்பிரியா ஆகியோர் முக்கிய வேடங்களை நடித்திருந்தாங்க. விசு, சந்திரசேகர் மற்றும் மனோரமா ஆகியோர் துணை வேடம் நடித்துள்ளனர். இந்த படம் சமூக பிரச்சனைகளுக்கான சிறந்த திரைப்படத்திற்கான தேசிய விருதையும் பெற்றது. மேலும் இது விசுவின் இரண்டாவது தேசிய விருதை பெற்றுக் கொடுத்த படம்னு சொல்லணும். நடிகர் இயக்குனர் விசு அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை. இவர் 1975 சுந்தரி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவங்களுக்கு லாவண்யா, சங்கீதா மற்றும் கல்பனா என்ற மூன்று மகள்கள் இருக்கிறாங்க. விசு அவர்கள் நடிகராகவும் இயக்குனராகவும் எழுத்தாளராகவும் பங்கு பெற்ற திரைப்படங்கள் பட்டின பிரவேசம், சதுரங்கம், அவன் அவளது, மழலை பட்டாளம், தில்லுமுள்ளு, நெற்றிக்கண், கீழ்வானம் சிவக்கும், குடும்பம் ஒரு கதம்பம், கண்மணி பூங்கா, சிம்லா ஸ்பெஷல், மணல் கயிறு, புதுக்கவிதை, டௌரி கல்யாணம், நல்லவனுக்கு நல்லவன், புயல் கடந்த பூமி, ராஜதந்திரம், வாய் சொல்லில் வீர்நடி, ஊருக்கு உபதேசம், புதிய சகாப்தம், கெட்டிமேளம், சிதம்பர ரகசியம், மிஸ்டர் பாரத், சம்சாரம் அது மின்சாரம், ஊமை விழிகள், மெல்ல திறந்தது கதவு, தாய்க்கு ஒரு தாலாட்டு, ஆனந்த கண்ணீர், அடடே ஆதாரம், காவலன் அவன் கோவலன், பெண்மணி அவள் கண்மணி, வீடு மனைவி மக்கள், வரவு நல்ல உறவு, வேடிக்கை என் வாடிக்கை, மன்னன், உரிமை ஊஞ்சலாடுகிறது, நீங்க நல்லா இருக்கணும், உழைப்பாளி, சின்ன மாப்பிளே, பட்டுக்கோட்டை பெரியப்பா, வா மகளே வா, வனஜா கிரிஜா, வாங்க பார்ட்னர் வாங்க, மாயா பசார், அரவிந்தன், நேசம், சிஷ்யா, வாய்மையே வெல்லும், பகத்சிங், அன்புள்ள காதலுக்கு, மன்னவரு சின்னவரு, கிருஷ்ணா கிருஷ்ணா, வடக்குப்பட்டி மாப்பிள்ளை, லூட்டி, தித்திக்குதே, ஜி, நெஞ்சிருக்கும் வரை நினைவிருக்கும், எல்லாம் அவன் செயல், இன்னொருவன், ஒருவர் மீது இருவர் சாய்ந்து, மணல் கயிறு 2. விசு அவர்கள் இந்த இந்திய திரைவானில என்றைக்குமே பட்டொளி வீசக்கூடிய ஒரு நட்சத்திரமாக இருப்பார் என்பதில் மாற்று கருத்தில்லை. நன்றி, வணக்கம்.